வெட்கமா இல்லையா உங்களுக்கு? மா சுப்பிரமணியனை வெளுத்து வாங்கிய அண்ணாமலை விஸ்வரூபம் எடுக்கும் கிட்னி திருட்டு விவகாரம். நாமக்கல் மாவட்டம் குறிப்பாக பள்ளிப்பாளையம் பகுதியில் சட்டவிரோதமாக கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைகள் நடைபெறுவதாகவும், வறுமையில் உள்ள தொழிலாளர்கள் குறிப்பாக பவர்லூம் மற்றும் டையிங் மில் தொழிலாளர்கள் மூன்று முதல் ஐந்து லட்சம் ரூபாய் பண வாக்குறுதியுடன் கிட்னி விற்க தூண்டப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இந்த விவகாரத்தில் திமுகவுடன் தொடர்புடைய மருத்துவமனைகள் மற்றும் பிரமுகர்கள் ஈடுபட்டிருப்பதாகவும், இதற்கு திமுக அரசு மறைமுக ஆதரவு அளிப்பதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வந்தது. ஏழ்மையான பின்னணி கொண்டவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஆசை வார்த்தை கூறி அவர்களின் சிறுநீரகங்கள் கொள்ளையடிக்கப்படுவது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. தொழிலாளர்களை சந்திக்கும் புரோக்கர்கள் அவர்களது சிறுநீரகங்களுக்கு மூன்று முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை பணம் தருவதாக கூறி ஒரு லட்சம் ரூபாய் வரை அட்வான்ஸ் கொடுக்கின்றனர். பின்பு அவர்களை கோவை, சேலம், திருச்சி, கரூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள மருத்துவமனைகளுக்கு அழைத்துச் சென்று அவர்களது சிறுநீரகங்கள் எடுக்கப்படுகிறது. பின்பு அவை ஆந்திரா, கர்நாடகா, தெலங்கானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த நோயாளிகளுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வரை விற்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன் கிட்னி திருட்டு விவகாரம் குறித்து எழுப்பிய கேள்விக்கு நாமக்கல்லில் நடந்திருப்பது கிட்னி திருட்டு இல்லை, முறைகேடு என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். மேலும் ஒருவருக்கு தெரியாமல் எடுத்தால்தான் திருட்டு என்றும் தற்போது நடந்துள்ளது முறைகேடு எனவும் விளக்கமளித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன் மேலும் ஒவ்வொரு ஊராக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தவா முடியும் என கேள்வி எழுப்பிய அவர், எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்திலும் நாமக்கல்லில் கிட்னி முறைகேடு நடந்ததாக கூறினார். இந்த முறைகேடு தொடர்பாக விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் நாமக்கல்லில் நடந்திருப்பது கிட்னி திருட்டு இல்லை, முறைகேடு என பேசிய பேச்சுக்கு பதிலடி கொடுத்துள்ள பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, நாமக்கல் விசைத்தறி தொழிலாளர்களுக்கு நடந்தது கிட்னி திருட்டு இல்லை, முறைகேடு. இதை சொல்வது தமிழகத்தின் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் என சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, மேலும் ஒருவரின் ஏழ்மையை பயன்படுத்தி அவரின் உடல் உறுப்புகளை திருடுவதை முறைகேடு என்று சொல்வதா? இப்படி சொல்வதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என கேள்வி எழுப்பிய அண்ணாமலை, மேலும் சரி, நீங்கள் சொல்லும் இந்த முறைகேட்டில் இடைத்தரகராக செயல்பட்ட திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தன் இன்று வரை கைது செய்யப்படாமல் இருப்பது ஏன்? கிட்னி திருட்டில் தொடர்புடைய திமுகவின் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நடத்தும் மருத்துவமனை மீது ஏதோ கண் துடைப்பு நடவடிக்கை எடுத்துவிட்டால் போதுமா? இதுதான் நீங்கள் ஆட்சி நடத்தும் லட்சணமா என சரமாரியாக கேள்வி எழுப்பி அமைச்சர் மா சுப்பிரமணியனை வெளுத்து வாங்கி இருக்கிறார் அண்ணாமலை.